பிராமணர்களே எவ்வளவோ பிராமணர்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வாடி கொண்டிருப்பவனையெல்லாம் நான் என் கண்ணால பார்க்கிறேன். புரிகிறதா? அதனால எப்படி யூதர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு நெருப்பை ஊட்டுவதையே தன்னுடைய வாழ்வின் குறிக்கோளாக ஹிட்லர் வைத்திருந்தானோ, அப்படி இன்று வரை இந்த திராவிடர் கழகத்தில் கருப்பு சட்டையை அணிந்து கொண்டு பார்ப்பனை எதிர்ப்பு, பார்ப்பான் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்று பேசுவதை விட கொடுமை எதுவும் கிடையாது. எந்த ஜாதி கலவரத்திலாவது நீங்கள் சொல்லுகிற பார்ப்பான் வந்து நின்று இருக்கிறானா? எந்த சாதி கலவரத்திலாவது இந்த பார்ப்பான் பின்னால் இருந்திருக்கிறானா? வேங்கை வயலில் மலத்தை கொண்டு போய் தண்ணீரில் ஊற்றி வச்சவன், கலந்து வச்சவன் பார்ப்பானா? சொல்லுங்க. இல்லை கள்ளச்சாராயத்தை வந்து நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ பெரிய இழிவு சாவுகள்லாம் நடந்தது, அதெல்லாம் பின்னால் இருந்தவன் பார்ப்பானா? இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணு வந்து பாலியல் பிரச்சனை, பாலியல் தொல்லை கொடுத்து எவ்வளவு தூரம் பெண்களுக்கே பாதுகாப்பற்ற ஒரு சமூக சூழலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் நம்மால் காண முடிகிறது. இவற்றில் எங்காவது ஒரு பார்ப்பான் இருக்கானா?